வணக்கம் மக்களே. கடந்த ஒரு வாரமாக நாடு முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய விஷயம்னா நமக்கெல்லாம் தெரிஞ்ச தர்மசாலா விஷயம்தான். தட்சிண கன்னடா அந்த மாவட்டத்தில் 800 வருஷம் பழமையான ஒரு மஞ்சுநாதர் கோயில், சிவன் கோயில். தமிழகத்துக்கு எப்படி ஒரு பழனி இருக்குது, கேரளாவுக்கு எப்படி ஒரு சபரிமலை இருக்குது, ஆந்திராவுக்கு எப்படி ஒரு திருப்பதி இருக்குதுங்கிற மாதிரி கர்நாடகாவுக்கு ஒரு புகழ்பெற்ற ஒரு ஸ்தலம் அப்படின்னா நம்முடைய dharmasthala தான். எத்தனை பேர் வந்தாலும் அத்தனை பேருக்கு உணவு அளிக்கக்கூடிய அந்த கோயில். அப்படிப்பட்ட இந்த கோயிலினுடைய புனிதத்தை கெடுக்கிறதுக்காக சில கும்பல்கள் வேலை செஞ்சுது. சின்னையான ஒரு நபர், முன்னால் அங்கே தூய்மை பணியாளராக இருந்த அந்த நபர், அவர் பொய் புகார் கொடுத்தது. 100 பெண்களை வந்துட்டு இளம் பெண்களை பாலியல் துன்புறுத்தல் பண்ணி கொன்று அந்த நேத்ராவதி ஆத்தங்கரையில் புதைச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயம். அந்த புகார் கொடுத்ததுக்கு பின்னாடி அதை எஸ்ஐடி விசாரணை பண்ணது. விசாரணை பண்ணதில் அங்கே அப்படி அந்த எந்த ஒரு சம்பவம் நடக்கலை அப்படிங்கிறத ஒரு 17 இடங்கள் அவர் சொன்ன இடங்கள் எல்லாம் ஆய்வு பண்ணி அப்படி எதுவுமே நடக்கலைங்கிற விஷயத்தை கண்டுபிடிச்சதும், அந்த நபர் இரண்டாவது திருமணத்தை இங்கே தமிழ்நாட்டில் ஈரோடு மாவட்டத்தில் செஞ்சு 11 வருஷம் இங்கே இருந்திருக்கிறதும், கடந்த 3 மாதத்துக்கு முன்னாடி தான் இங்கே ஈரோட்டிலிருந்து அந்த ரெண்டாவது மனைவியிட்டிருந்து மாயமானதாகவும் இப்போ விசாரணையில் வந்துட்டு. இவர் மனைவி வீட்டு போறாரு. போன உடனே கிறிஸ்தவ மதத்துக்கு மாறுறாரு. மாறின உடனே புகார் அடிக்கிறார். என்ன புகார்? தான் எங்கே வேலை செஞ்சோமோ அந்த கோயில் மேலேயே ஒரு புகார். அதுவும் சாதாரண புகார் இல்லை, நாடு முழுவதும் பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தும்னு தெரிஞ்சுட்டே இப்படி ஒரு புகாரை தெரிவிக்கிறார். இந்த சின்னையா தமிழகத்தினுடைய ஈரோட்டிலிருந்து கிளம்புறப்போ இவரை ஒரு கும்பல் தொடர்பு கொள்ளுது. இந்த நபரை டெல்லி அழைச்சிட்டு போகுது. இந்த மாதிரி புகார் கொடுக்க சொல்லி சொல்லுது. அங்கே டெல்லியில வச்சு போலீஸ் விசாரணையில் நீ என்ன நடந்துக்கணும், எப்படி சொல்லணும், கோர்ட்டுக்கு போனால் நீ எப்படி பேசணும், என்ன மாதிரியான விஷயங்களை சொல்லணும் அப்படிங்கிறதையெல்லாம் சொல்லுது. அதோட சேர்த்து சில எலும்புகளை கொடுத்து அந்த எலும்பை நீ நேத்ராவதி ஆத்தங்கரையில புதைச்சி வை அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு வந்து புதைச்சி வை. அப்ப இது திட்டமிட்ட எவ்வளவு பெரிய சதின்னு பாருங்க. இந்த சதி இப்படி ஒரு புறம் நகர்ந்துட்டு இருக்கிறப்பவே சைமல்டேனியஸா இன்னொரு புறம் இன்னொரு பிரச்சனை வருது. அதே ஒரு வார காலமா தமிழ்நாட்டில் ஊடகங்கள் வேறொரு விஷயத்தை விவாதிக்குது. என்ன, இந்த சின்னையா வந்துட்டு இந்த மாதிரி தமிழ்நாட்டில் இருந்து தான் போனாரு, ஒரு கும்பல் தமிழ்நாட்டில் இவரை சந்திச்சது, இந்த விஷயத்தை எல்லாம் மூடி மறைச்சிட்டு இன்னொரு விஷயத்தை கிளப்புது. அது என்ன, திருவள்ளூர் எம்பியா இருக்கக்கூடிய சசிகாந்த் செந்தில் அவர் வந்து உண்ணாவிரதம் இருக்கார். எதுக்கியா உண்ணாவிரதம் இருக்காரு? மாணவர்களுக்கான நிதி கொடுக்கல, நிதி கொடுக்கலன்னு சொல்லி தமிழக அரசு திமுக அரசு தொடர்ந்து வலியுறுத்திட்டு வருது இல்லை, அதே விவகாரத்தை இன்னைக்கு இந்த சசிகாந்த் செந்தில் கையில் எடுத்திருக்கார். ஏன்டா எலி ஏன் எட்டு முளை வேட்டிட்டு கட்டிட்டு போகுது அப்படின்னு பார்த்தா, இந்த சசிகாந்த் செந்தில் யாருன்னு பார்த்தா, இவர் இங்க எம்பியா வர்றதுக்கு முன்னாடி அவர் என்னவா இருந்தாரு? ஒரு மாவட்ட ஆட்சியரா இருந்தார். எங்க மாவட்ட ஆட்சியரா இருந்தாரு? கர்நாடகால மாவட்ட ஆட்சியரா இருந்தார். கர்நாடகா மாநிலத்துல ஒரு மாவட்ட ஆட்சியரா இருந்த இவர் கர்நாடகத்துல ஒரு பெரும் பிரச்சனை கிளம்புதுன்னா இவர் இங்க உண்ணாவிரதம் இருக்கிறார்னா ஏதோ சம்திங் ராங். பொதுவாக இவரை வந்து கிரிப்டோ கிறிஸ்டியன்னு சொல்லி சொல்றாங்க. இந்த dharmasthala விவகாரத்துல இவருக்கு ஏதோ தொடர்பு இருக்கலாம் அப்படிங்கிற சந்தேகம் வலுக்குது. ஏன்னா இந்த அரசியல் தந்திரம்ங்கிறது இந்த உண்ணாவிரத நாடகம் அதுல எல்லாம் வெளிப்படும். ஏற்கனவே ஒரு படம் வந்துருந்துச்சு, தூள்ங்கிற ஒரு படம். அந்த படத்துல ஒரு வில்லனா இருப்பாரு, மந்திரியா இருப்பார் அவர் ஒரு வில்லன். அவரு தப்பா ஒரு வீடியோ வந்துடும், அவரை பத்தி ஒரு சர்ச்சையான ஒரு விஷயம் வரும். அதைய மூடி மறைக்கிறதுக்காக அவர் என்ன பண்ணுவாருன்னா போய் உண்ணாவிரதம் இருப்பார். உண்ணாவிரதம் இருந்தால் உடனடியாக மீடியாலாம் அவரை ஃபோக்கஸ் பண்ணி அவரை வந்துட்டு ஹீரோவாக மாற்றிடும். உடனே முதலமைச்சரே கூப்பிட்டு, வாயா வாயா, நீ பண்ண நாடகமெல்லாம் சரி, நீ அந்த பதவியில் மறுபடியும் இருந்துக்கியா அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அந்த மாதிரி தான் இந்த சசிகாந்த் செந்தில் வந்து திட்டமிட்டு நாடகம் நடத்துகிறாரோ அப்படிங்கிற சந்தேகம் எழுகிறது.